Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/5/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Nirmal கம்பெனி வெள்ளிக்கிழமை, சரிங்களா? வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா தெளிவாக தான் கொடுத்துருக்காங்க. நேற்று கொடுத்த நம்பர்லேயே நம்ம தெளிவாக தான் கொடுத்தோம். கண்டிப்பாக 1ஆம் நம்பர் 0 ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி இப்போ தொடர்ந்து ஒரு 10 ட்ராவை நம்ம தான் சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வருது. அதை நம்ம டக்கு டக்குன்னு பிடிச்சி கொடுத்தாரோ சூப்பராக வின்னிங் வாங்குறீங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அந்த நம்பர்கள் என்ன நம்பர்கள் அப்படிங்கிறத பார்த்துரும். அதை பேஸை வச்சு நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 032 அடித்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 101. அதே மாதிரி வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 380. ரிசல்ட் ஓல்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 286. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இதில் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பர்கள் கிடைக்கிது, இதுலேருந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அதையும் நம்ம பார்த்தரலாம். சரிங்களா? எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பராக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 0வில் ஆரம்பிச்சிருக்காங்க, 032ன்னு ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 01ன்னு இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 308ன்னு இருக்குது. அப்போ நமக்கு மறுபடியும் நம்ம 0க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. கண்டிப்பாக 0 கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. 0 வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 286 அப்படின்ட்டு இருக்குது. சரிங்களா? நம்ம இந்த இதை பார்த்துட்டு வந்துருங்க. ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது நாலாவது மாதத்துலேருந்து வச்சுங்களேன். நாலாவது மாதம் வந்து 936, 408, 421, அதே மாதிரி 750, 249, 286. சரிங்களா? இதுலேருந்து நமக்கு என்னங்க நம்பர் வருது அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் மறுபடியும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு மறுபடியும் எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப டவுட்டாக இருக்குது, மறுபடியும் ரெண்டாம் நம்பர் டவுட்டாக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே மறுபடியும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வருதுன்னா ஆறாம் நம்பர் வந்து 0க்கு 6 வைக்கலாம், ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வைக்கலாம், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வைக்கலாம். இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா நமக்கு ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக பெண்டிங், 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதையே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், வந்துட்டாங்க. அதே மாதிரி 0 பி போர்டில் வந்து நமக்கு 0 வந்து சாரி சி போர்டு 0 வந்து நமக்கு 15 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குதுன்னு நினச்சோம். அதே தான் நமக்கு ஆடினாங்க. சூப்பராக வந்து நமக்கு எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். நேற்று எடுத்தது பூராமே நமக்கு வந்து நான் காரோனியா ப்ளஸில் எடுத்தது பூராமே உங்களுக்கு எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். ஒன்றாம் நம்பர் 14 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி சி போர்டில் இருந்த ஒன்றாம் நம்பர் 18 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சி போர்டு 16 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த மாதிரி ரெகுலராக வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க, நேற்று எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 7 நாள் தான் இருக்குது பி போர்டில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 1. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15, பி போர்டில் 5, சி போர்டில் 3. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் 13, சி போர்டில் 11. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 9, சி போர்டில் 18. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 6. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 2. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 30 நாளாக இருக்குது, பி போர்டில் 18 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 20 நாளாக இருக்குது, சி போர்டில் 0, பி போர்டில் 5. இப்போ நமக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வரணுங்க, வர வேண்டிய நம்பர் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதாவது 3 போர்டில் வந்து 30 நாளாக ஒரு ஏ போர்டு பெண்டிங்லேயும் அதே மாதிரி 18 நாளாக பி போர்டு பெண்டிங்லேயும் இருக்குது. சரிங்களா? அது போக சி போர்டு வந்து 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏதாவது ஒரு போர்டாவது எடுப்பாங்க அப்படிங்கிற நினப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா நீங்கள் போட்டு பாருங்கள், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கே நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. அப்போ அதே மாதிரி நாளைக்கும் டபுள்ஸ் வச்சு பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் 0 அடிச்சிருந்தாங்க. 0 வச்சிருந்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் 0 1 நம்பர் வச்சாலே அதுக்கு அடுத்தபடியே பெரிய நம்பர் என்னென்னா 9 நம்பர் தான். அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்னென்னா 9 நம்பர் தான். அதுக்கு மேலே நம்பரே கிடையாது இல்லையா? அப்போ மேலே வச்சு விட்டு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது நம்ம மறுக்க முடியாது இல்லையா? 1ஆம் நம்பருக்கு பக்கத்து நம்பர் என்னென்னா 0 0க்கு அடுத்து 9, அவ்வளோதான். அந்த கணக்கு தான் வந்துருச்சு. அப்போது அப்படி பார்த்தாலும் நமக்கு 3 நம்பர், 1ஆம் நம்பர்லேருந்து 3 நம்பர் தள்ளி என்ன வருது? 1 0 9. அப்போ 3 நம்பர் தள்ளி என்ன வருதுன்னா 9 நம்பர் வருது. அப்போ அதை கணக்கு வச்சு எடுத்தாலும் நமக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏதாவது ஒரு 1ஆம் நம்பராவது கொண்டாந்து, ஒரு 1ஆம் நம்பருக்கு ஒரு 9ஆம் நம்பராவது கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணலாம். ஏன்னா அது 3 போர்டுமே நான் 30 18 13 10 அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் தான். 3 போர்டுமே நமக்கு 30 நாளாக ஏ போர்ட்லேயே வராமல் நிற்கிது, 12 நாளாக பி போர்டில் வராமல் நிற்கிது, சி போர்டில் 10 நாளாக வராமல் நிற்கிது. அப்போ நமக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற நம்பரில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கணக்கில் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா?
அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4 அல்லது 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 7 2 அல்லது 7, பி இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 அல்லது 6, 5 அல்லது 0. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் நமக்கு இப்படி போட்டு பார்ப்போமே, நாளைக்கு வந்து 0 9ங்கிற நம்பர் எதிர்பார்க்கலாம். 0 9 1 அப்படி இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 794, 497, 217, 242, 512, 760, 967, 421, 976, 097, 621 அப்படிங்கிற இந்த நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக சம்டைம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பருக்குள்ளே நம்ம என்னென்னா, நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து 0வையும் 1ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணோம். அதுக்கான காரணம் சரியான ரீசன் நம்ம இருந்துச்சு. சரிங்களா? இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு முதல் வந்து நமக்கு 2ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணோம். அதுக்கான ஒரு சின்ன ரீசன் இருந்துச்சு. காரணம் என்னென்னா நம்ம ரெண்டு டைமும் வந்து 2ஆம் நம்பர் ரெண்டு டைம் வந்து, அதாவது நம்ம நேற்று முந்தா நாள் வந்து ரெண்டு நாளுமே ஒரே நம்பர் தான் நம்ம சூஸ் பண்ணோம். என்னென்னா 28 82 இதுதான் நம்ம சூஸ் பண்ணோம். ரெண்டு நாளாகவே நமக்கு அதிகமாக வந்து சூஸ் பண்ணது, அதிகமாக நம்ம வரக்கூடிய நம்பர்னு எதிர்பார்த்தது இந்த ரெண்டு நம்பர். ஏங்க 8ஆம் நம்பர் திரும்ப திரும்ப நீங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதாவது முந்தா நாள் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 528. சரிங்களா? முந்தா நாள் வந்து நமக்கு கொடுத்த நம்பர் வந்து 528. நேற்று எடுத்த நம்பர் வந்து 822. இன்றைக்கி வந்து நமக்கு 01. இதுதான் நம்ம காலையில் டார்கெட் பண்ணது. 0வையும் 1ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணியிருந்தோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர் என்னென்னா இங்கே பாருங்கள், 0 9 டார்கெட் பண்ணுறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 9 அப்படிங்கிற நம்பரை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இது பெண்டிங் நம்பர், அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் 30 18 10ங்கிற 3 நம்பருமே பெண்டிங் நம்பர். ஓகேங்களா? அது போக ப்ளஸ் என்ன காரணத்தினால நீங்கள் 0 கொடுக்குறீங்கன்னா 0 32 அப்படிங்கிற நம்பரில் 0 இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 110 101ங்கிற நம்பரில் 0 இருக்குது. அதே மாதிரி 380ல் 0 இருக்குது. சரிங்களா? அப்போது நமக்கு என்ன கிடைக்கிது? Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன ஆடுவாங்க? ட்ரையல் நம்பரையும் அவங்களுடைய ட்ரா நம்பரையும் ஆடுவாங்க. இது எப்பயுமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி ஆடினாலுமே நமக்கு 0க்கான வாய்ப்புகள் முகாந்திரங்கள் நாளைக்கு இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. அது மட்டும் கிடையாது, 0க்கான வாய்ப்புகள் எப்பயுமே இப்போ வந்து ஒரு நம்பர் வைக்க பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், இங்கே வந்து நமக்கு 8ஆம் நம்பர் நம்ம 2 டைம் எதிர்பார்த்தோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்ல, 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர். அப்புறம் ஒரு நாளைக்கு வச்சாங்கன்னா 2 நாளைக்கு திரும்ப கொண்டாந்து வைக்கிறாங்க. அப்போ அது கணக்கு நமக்கு வருது. முதல் டைம் 2ஆம் நம்பர் வைக்கிறாங்க, ரெண்டாவது டைம் 2ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு 2 டைம் ஒரு நம்பர் வச்சாங்கன்னா 2 நாளைக்கு வருது இல்லையா? 2 நாளைக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரி வைக்கிறாங்க. அந்த கணக்கு வச்சாலுமே இன்றைக்கி தான் 0 வந்திருக்கு. அப்போ 0வை இன்னொரு டைம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம 0 கொண்டு வரலாம் இல்லையா? அதே மாதிரி தான் 1ஆம் நம்பர் எதனால் வருதுங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கு வராமல் இல்லை, வரும் வந்திருக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தாலும் கூட நமக்கு 1ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 9ங்கிறது ரொம்ப அதிகமாக வரக்கு அதிகபட்சமான முகாந்திரங்கள் இருக்கிற நம்பராக எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. 9 0ங்கிற 2 நம்பர். சரிங்களா? இதில் என்ன அடிப்படையாக கொண்டு வரேன்னா இது முழுக்க முழுக்க கணிப்பு தான்.
இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம கணிக்கிறோமே தவிர இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து நேற்று என்ன சொன்னோம்னா 09க்கு 01க்கு என்ன வாய்ப்புகள் முகாந்திரங்கள் இருக்குது, அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. அதே மாதிரி இந்த 3 நாளாகவே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எந்தெந்த நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கோ அந்த நம்பரை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்குற அது வந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2 டைம் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு, சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம், இன்றைக்கி நம்ம அது மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 79 94 49 70 97 21 17 24 42 76 60 97 67 20 42 21 97 96, அதே மாதிரி 41 46 45, சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.